வேல்ஸ் கல்விக் குழுமம் தொடர்புடைய 27 இடங்களில் வருமான வரி சோதனை நடைபெறுகிறது. வரி ஏய்ப்பு, கருப்பு பண பரிமாற்றம் போன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. இது குறித்து விரிவான தரவுகளை பதிவு செய்வதற்காக நமது துணை ஆசிரியர் மகாலிங்கம் இருக்கிறார். மகாலிங்கம், இந்த சோதனை எதனால் நடைபெறுகிறது, எந்த குற்றச்சாட்டு, எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் நடைபெறுகிறது என்பது குறித்து விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக, அதாவது இரண்டு தகவல்கள் தற்பொழுது வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று, ஏற்கனவே 2 மாதங்களுக்கு முன்பு லோட்டஸ் பாலா என்பவரது வீடு மற்றும் அலுவலகங்களில் வரி ஏய்ப்பு சம்பந்தமாக சோதனை நடத்தப்பட்டது. அந்த சோதனையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அடுத்த கட்டமாக வேல்ஸ் கல்வி குழுமம் சம்பந்தப்பட்ட 30 இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்துவதாக கூறியிருக்கிறார்கள். சென்னையில் 27 இடங்களும், அதே போல தெலுங்கானாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் மொத்தம் 3 இடங்களில் தெலுங்கானாவில் சோதனை நடப்பதாக தற்பொழுது வருமான வரித்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இரண்டாவது விஷயம், வரி ஏய்ப்பு சம்பந்தமாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன என்ற தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை என்பது நடைபெறுவதாக வருமான வரித்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. வேல்ஸ் குழுமத்தின் தலைவர் ஐசரி கணேசன் வீடு மற்றும் அலுவலகங்கள் முக்கியமான பொறுப்பிற்குரிய, அதாவது வேல்ஸ் குழுமத்தின் சம்பந்தப்பட்ட முக்கிய பொறுப்பிற்குரிய நபர்களுடைய வீடு மற்றும் அலுவலகங்களிலும் இந்த சோதனை நடப்பதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். இந்த சோதனையின் முடிவில் தான் எது மாதிரியான கணக்கில் வராத ரொக்கம் அல்லது தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டதா என்பது குறித்தெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை தீவிரமாக நடந்து வருவதாக கூறியிருக்கிறார்கள். இந்த சோதனையில் சுமார் 120 வருமான வரித்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருப்பதாகவும் இந்த சோதனை விரிவடைய வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது வருமான வரித்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிற தகவலாக இருக்கிறது.
மகாலிங்கம், உங்கள் தரவுகளுக்கு நன்றி.